Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஒடிசாவில் எனக்கு சுத்தமாக பிடிக்காத விஷயம் அப்படின்னா, நான் வந்து கல்யாணம் ஆகி ஒரு பதினோரு வருஷம் மேலே ஆயிடுச்சு. ஒடிசாவில் வந்து இருக்கிறது ஒரு ஆறு வருஷம் கிட்டத்தட்ட இருக்கும். எனக்கு ஒடிசாவில் சுத்தமாக பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னு நான் சொல்கிறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க, எந்த விஷயம்லாம் பிடிக்காது, எதெல்லாம் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய விஷயங்கள் பிடிச்சிருக்கு, ஒரு சில விஷயங்கள் பிடிக்காது. அதில் என்னென்னா, எங்கே பார்த்தாலுமே இந்த பான் பராக், அதுக்கப்புறம் பீடா இதெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து எச்ச துப்பி வைப்பாங்க. வழியிலெல்லாம், வீட்டு சைடில் ஓரத்தில், இல்லை ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ ஒரு ரோட் சைடோ சரி, ஒரு கடை பக்கமோ சரி, நீங்கள் எங்கே போய் பார்த்தாலும் அந்த ஸ்பிட் பண்ணி வச்ச மாதிரி அந்த ஒரு மாதிரியாக அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ ஒரு கடைக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு பார்த்தா கூட அந்த கடையில் ஓரமாக கண்டிப்பாக துப்பியிருப்பாங்க. அது வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். மோஸ்ட்லி இந்த விஷயம் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. மிச்ச விஷயம் எல்லாமே வந்து நான் கல்ச்சுரலாவோ இல்லை நிறைய விஷயங்களை நான் வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இந்த விஷயம் மட்டும் கொஞ்சம், இப்போ ஒரு கடைக்கு போகிறோன்னா கூட அந்த கடையாண்ட போன உடனே நம்ம ஏதாவது வாங்குறோம் அப்படின்னா அந்த அங்கே வெளியே நிற்கவே முடியாது. பக்கத்தில் நிற்கிறவங்க எல்லாரும் வந்து பேசும்போதே ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவங்க பேசும்போது அந்த ஸ்மெல் வரும்போதே வந்து ஒரு மாதிரியாக இருக்கும்னா, இப்போமே ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் இருக்க டைமில் ஹஸ்பண்டும் நானும் இப்போ கடைக்கு போயிட்டு வரோம்னா, நான் வந்து கடையாண்ட போகணுன்னா ஏதாவது வாங்கணும்னாலும் நாங்கள் சொல்லிட்டு வந்து வெளியிலே நின்றுடுவேன். அவ்வளோ வந்து அந்த கடையில் அப்படி வந்து பேசுவாங்க. வாங்க வரவங்க எல்லாருமே அந்த மாதிரி தான் பேசிட்டு இருப்பாங்க. மோஸ்ட்லி வந்து இப்போ கடையாண்ட அந்த ஓரத்தில் எங்கே பார்த்தாலும் துப்பி வச்சிருப்பாங்க. ஒரு ரோட் சைடில் பார்த்தாலும் சரி, ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் கூட, நான் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் காமிச்சிருந்தேன் ரீசெண்ட் டைமில் பார்த்துருப்பீங்க. ஹாஸ்பிட்டலில் கூட ஒரு ஓரத்தில் பார்த்தா துப்பி வச்சிருக்காங்க, ஜன்னல் பக்கத்தில், இந்த மாதிரி ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக பண்ணுவாங்க. அந்த விஷயம் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஒடிஷா வந்து இந்த ஆறு வருஷத்துல எனக்கு முதல்ல ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்க ஒரே ஒரு அந்த விஷயம் அப்படின்னா அது இதுதான். எங்கே பார்த்தாலும் வந்து எச்சு துப்பி வைக்கிறது, ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக வந்து பண்ணி வைக்கிறது, ஒரு சைடில் ஓரமாக போய் துப்பி வைக்கிறதுனாலும் எப்படி நமக்கு அதை பார்க்கும்போது ஒரு மாதிரியா இருக்கும்ல. டாக்டர் கூட நான் வந்து இப்போ ரீசெண்ட் டைமாக ஹாஸ்பிட்டல் போயிருந்திருப்பேன், அந்த வீடியோ எடுத்திருக்கேன், ஆக்சுவலாக நான் காட்டுறேன். ஆனால் வேண்டான்னு நினச்சேன். எதுக்குன்னா அவங்க டாக்டர் எப்படி இருந்தாலும் அவங்களோட படிப்புக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். சின்ன பசங்களுக்கு நல்ல மெடிசன் கொடுக்குறாங்க, அவங்க வந்து பீடியாட்ரிக் அப்படின்றதுனால நான் அவங்களோட ஃபோட்டோ வந்து ஆட் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து காமிச்சா ஒரு டாக்டர் அசிங்கப்படுத்தின மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆட் பண்ணலை. ஆக்சுவலாக என்னன்னா, ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன் அந்த டைமில் என் பையன் சின்ன பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, நான் பீடியாட்ரிக் கிட்ட கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஆக்சுவலாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் பார்ப்போம். ஏன்னா எங்கள் பஸ் வசதி இருக்குது அப்படின்றதுனால ஈஸியாக அங்கே போனோம்னா டக்குன்னு அந்த பஸ் திரும்பி வரதுக்குள்ளே அதில் வந்துடலாம். அப்படியே அங்கே வெயிட் பண்ணோம்னா மூணு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகும், அங்கே வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனால் ரொம்ப லேட் ஆகும். ஆக்சுவலாக பன்னெண்டு மணிக்கு மேலே அந்த டாக்டர் வருவாங்க. அங்கே ஒரு ஒரு மணி நேரம் அப்படி இருப்பாங்க, மறுபடியும் போயிடுவாங்க. அந்த டைமுக்கு பஸ் வசதி இல்லை அப்படின்றதுனால ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்க டைமில் அவர் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவார். ஆனால் நான் வந்து பசங்களை கூட்டின்னு வரணும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால அந்த ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம், பீடியாட்ரிக் வருவாங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறமா அவங்க ஆக்சுவலாக வந்து அதே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் வேலை செய்கிறாங்களாம். பன்னெண்டு மணிக்கு முடியும் இல்லைங்களா, செவன் நைன் டு டுவெல் அந்த மாதிரி டைம் இருந்தது அவங்களுக்கு. இல்லை செவன் டு டுவெல்லுன்னு நினைக்கிறேன். ஆமாம், செவன் டு டுவெல்லு நாலு மணி நேரம் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். அந்த டைம் வந்து அவங்க பார்த்துட்டு பன்னெண்டு மணிக்கு கிளம்பி பக்கத்துலேயே தான் அங்கே வந்து வந்திருக்காங்க. அவங்க ஆக்சுவலாக ஒரு பன்னெண்டரை மணி கிட்டத்தட்ட வந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு பையனுக்கு பீடியாட்ரிக் கிட்ட வந்து அவன் தலையில வந்து பின்னாடி அடிபட்டுருந்துச்சுன்னு ரீசெண்ட் டைம்ல வீடியோஸ் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரியும். செக் பண்ணி பார்க்கணும், அது வந்து சிடி ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அவங்க வந்து இந்த மாதிரி பூரியில போய் எடுங்க, அங்கே வந்து நம்ம ஃப்ரீயாக எடுத்து கொடுப்பாங்க, ப்ரைவேட்டில் வந்து வாங்கினா அதிகமாக வந்து காசு வாங்குவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு சிடி ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்ட்டு நான் போகும்போது ஆக்சுவலாக அந்த டாக்டர் பேசும்போது நான் கவனிக்கல. அப்புறமா ரெண்டாவது தடவை பையன் தலையில வந்து தொட்டு பார்த்துட்டு அப்புறமா தான் அவங்க பேசும்போது தான் நான் பார்த்தேன். அவங்க பேசும்போதே வந்து ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. அவங்க பல்லு ஃபுல்லா கரை பிடிச்ச மாதிரி வந்து ஒரு டாக்டரா அப்படின்னு சொல்லி நான் வந்து ஷாக் ஆயிட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு டாக்டர் வந்து நம் மக்களுக்கு வந்து நல்ல விஷயம் சொல்லணும், பேடு ஹேபிட்லாம் இருக்கக்கூடாது, இதனால வந்து உடல் தீங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் தான் நமக்கு புரிய வைக்கணும். அங்க அந்த டாக்டரே வந்து பீடா சாப்பிட்டு வாய் ஃபுல்லா வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுளா இருக்க மாதிரி இருந்தது. நான் வந்து அப்படியே ஷாக் ஆயிட்டேன். அதுக்கப்புறமா வெளியில வந்துட்டு ஹஸ்பண்ட்க்கு ஃபோன் பண்ணி முதல்ல எங்க என்னங்க டாக்டர் இவர் பல்லு ஃபுல்லா கரியான்னு இருக்கு, ஸ்மெல் எல்லாம் ஒரு மாதிரியா வருது, என்னங்க இவங்க டாக்டரா, பான் பராக் போடுறாங்களா இல்ல பீடா போடுறாங்களா என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி ஸ்மெல் வருது அப்படின்னா. அப்புறமா வந்து ஹஸ்பண்ட் சொன்னாரு, ஒடிசால வந்து மோஸ்ட்லி எல்லாரும் யூஸ் பண்றது தானே, ஒருவேளை டாக்டர் மறந்துட்டார் போல இருக்கு, யூஸ் பண்ணக்கூடாது டாக்டர்ஸ்ன்னு சொல்லி அப்படின்னு சிரிச்சாரு. சிரிச்சுட்டு அதுக்கப்புறமா சரி சரிப்பா நீ பாத்துட்டியா என்ன சொன்னாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு அப்புறம் வந்தாரு. அப்புறமா வந்து சரி என்னதான் இருந்தாலும் டாக்டர் வந்து அவங்களோட கடமையில கரெக்டா இருக்கணும், மற்றபடி அவங்க அது அவங்களோட பர்சனல், அவங்களோட ஹெல்த் பத்தி அவங்களோட பர்சனல் அது அதை நம்ம வந்து பேசக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்து கம்முன்னு ஆயிட்டேன். ஆனா அது வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருந்தது எனக்கு. மோஸ்ட்லி பிளட் டெஸ்ட் பண்ண போனா அங்க பிளட் டெஸ்ட் எடுக்கிறவங்களும் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஒரு டாக்டர்னா மோஸ்ட்லி எல்லாரும் கிடையாது. இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையே கூட நான் இது வரைக்கும் பூரி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கேன். சிக்ஸ் சோ நம்பர்னு சொல்லி புவனேஸ்வரில் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அங்கேயும் போயிருக்கேன். அதுக்கப்புறம் கிம்ஸ் ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு நான் நான் சர்ஜரிக்காக ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் அங்கேயும் போயிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் சகிகோபால் ஹாஸ்பிட்டல் அங்கேயும் போயிருக்கோம். நிமாப்படா ஹாஸ்பிட்டல், கிட்டத்தட்ட நாலஞ்சு ஹாஸ்பிட்டல் இது வரைக்கும் ஒடிஷா வந்து இந்த ஆறு வருஷத்துல சின்ன சின்ன ஜுரமோ பிரச்சனை அந்த மாதிரி வந்தால் நான் இது வரைக்கும் எந்த டாக்டருமே பார்க்கல. ஏன் எல்லாரையும் குறை சொல்லக்கூடாது, தப்பு. அந்த ஒரு டாக்டர் மட்டும் தான் அப்படி நான் பார்த்தேன். அதுவும் ஒரு பீடியாட்ரிக், சின்ன பசங்க எவ்வளோ பேர் வருவாங்க, அவர் பார்த்தா என்ன நினைப்பாங்க, என்னடா டாக்டரே வந்து பார்க்க போடுறாரு நம்ம போடக்கூடாது அப்படின்னு நினைக்க மாட்டாரா? அது வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருந்ததுங்க.
ரொம்ப வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா சரி ஒரு கடைக்கு போகிறோம், நம்ம ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்குறோம்னா கடை உள்ள இருந்து பொருட்கள் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரே நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வெளியில போய் அப்படி எதிரில் துப்பிட்டு வந்துருவாங்க. ஒரு மாதிரியா இருக்கும். கடை எதிரில் தினமும் காலையில கடையை திறக்கும் போது கழுவி விடுவாங்க, சாமிக்கு பூஜை பண்ணுவாங்க, பூஜை பண்ணிட்டு கடையை ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனா பகல் ஃபுல்லா வந்து துப்பிக்கிட்டே இருப்பாங்க வீட்டு வாசல்ல. அது வந்து ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். எங்க வீட்டுக்கே வந்து இப்போ யாராச்சும் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்க மூத்தாரோ சரி, ஹஸ்பண்ட் கிட்ட ஃப்ரெண்டுங்க யாராச்சும் பேசுறதுக்கு வராங்க அவர் வீட்டில் இருக்க டைம்லனாலும், என் மாமனார் கிட்ட யாராச்சும் வராங்க சாமி பொருட்கள் கொடுக்கறதுக்கு அப்படின்னாலுமே சரி, ஒரு சிலர் வந்து இப்போ எங்கள் மூத்தார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு உள்ள, இப்போ நான் வீட்டு உள்ள இருக்கும் போது நான் இந்த பக்கம் ரூம் வந்துட்டேன்னா அவர் நேராக பின்னாடி போவார். வீட்டு பின்னாடி போயிட்டு குழாவாண்டெல்லாம் அந்த மாதிரி தான் பண்ணிடுவார். ஒரு சில டைம்ல வீட்டு பின்னாடி வந்து நான் பாத்திரம் கழுவுற இடம் அங்கேயும் வந்து துப்பிடுவார். வீட்டு எதிர்லையும் கொஞ்சம் அப்படியே துப்பிடுவாங்க. எனக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஒரு மாதிரியா இருக்கும். அந்த பக்கம் வீட்டில் இருக்கும் போது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் வந்து அந்த பாக்கு சாப்பிட்றதுனால எங்கே பார்த்தாலும் வந்து அது மாதிரி ஸ்பிட் பண்ணி வைப்பாங்க. இப்போ இந்த பக்கம் வீட்டுக்கு வந்த அப்புறம் அவங்க வீட்டு பின்னாடி அந்த விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, நெல் வைக்கும் போது காலிஃப்ளவர், கோஸு, கத்திரிக்காய்லாம் வச்சுட்டு இருந்தாங்கன்னு ரீசெண்ட் டைம் வீடியோஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. அதனால பண்ணுறதுனால அடிக்கடி வருவாங்க. தண்ணி வந்து மோட்டர் போட்டிருந்தோம் அப்படின்றதுனால தண்ணி எல்லா டைமும் யூஸ் பண்ணிப்பாங்க. இப்போ மோட்டர் கழட்டிட்டனால இப்போ எதுவும் பயிர் வைக்கல. அவங்க வந்தாலுமே இப்போ யாராச்சும் வியாபாரி வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கத்திரிக்காய் பறிச்சு வச்சிருவாங்க. வியாபாரியை கூப்பிட்டுட்டு வீட்டில் வந்து கொண்டு வந்து அங்கே கொடுக்குறாங்கன்னா, வியாபாரி இப்போ வாசப்படியில் உட்காடுறாங்கன்னா அங்கேயே வாசப்படியில் வந்து துப்பி வச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு மாதிரியா இருக்கும், என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஹஸ்பண்ட் வந்து இப்போ வீட்டில் இருக்க டைம்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வராங்கனாலும் அப்படிதான் துப்பி வச்சிருவாங்க. ஏங்க ஏங்க வெளியில கூட்டு போய் எனக்குன்னு பேச வேண்டியதானே, நான் சொல்லிட்டே இருந்தேன் அதுக்குள்ள துப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சொல்லுவாரு. அது வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். எனக்கு ஒடிஷால சுத்தமா பிடிக்காத ஒரு விஷயம் அப்படின்னா இதுதாங்க. ஆஹ் இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்கு. ஆனா அதெல்லாம் நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ரொம்ப வந்து ஃபேமிலி, நம்ம வீட்டுக்குள்ள குடும்பம் அதுன்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து ஓகே அப்படின்னு சொல்லி கம்ஃபர்டபுள் வந்துட்டேன். ஆனா இது ஒண்ணு மட்டும் எனக்கு செட் ஆகவே ஆகாது. அந்த ஸ்மெல்லும் சரி, அது வந்து ஒரு ஒரு மாதிரியா இருக்கும். அதை சாப்பிட்றவங்க வந்து சரி அவங்க எப்படி வேணா சாப்பிட்டுட்டு போட்டோம், நமக்கு தேவையில்லை, எதுக்கு நம்ம வீட்டு வாசப்படியில துப்பணும், அது ஒரு மாதிரியா இருக்கும். அதோட வந்து இப்போ ஒரு கடைக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கஸ்டமர்ஸ்லாம் வராங்கன்னா அந்த கடையில அவங்க வந்து எவ்வளோ வந்து சுத்தமா வச்சிருக்கணும், எவ்வளோ வந்து இது பண்ணி, ஆனா எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனா ஏதாவது ஒரு மூலையில வந்து துப்புறதுக்காக துப்பி துப்பி எதிரிலேயே வச்சிருப்பாங்க. அது வந்து ஒரு மாதிரி. அதே மாதிரி ரோட்லயும் வந்து போகும்போது வரும்போது அங்கங்க துப்பி வைக்கிறது அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. அது நமக்கு வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். ஏன்னா அதை சாப்பிடக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டே தடை போடுது, ஆனாலும் விற்கிறாங்க, அதை யூஸ் பண்றாங்க. அதை துப்புறும் போது அது ஒரு மாதிரியா இருக்கும் இல்லையா, நமக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த விஷயம் தான் எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஆஹ் இந்த விஷயம் நான் சொல்லணும்னு நினைச்சேன். அப்படியும் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் யூஸ் பண்றீங்க அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா, பீடா வந்து சாப்பிட்றவங்க ஸ்வீட் பீடா ஒரு சிலர் சாப்பிடுவாங்க. அது வந்து ஹெல்த்துக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். யாருக்கு தெரியும், ஒருவேளை அந்த டாக்டர் அந்த ஸ்வீட் பீடா கூட சாப்பிட்ருக்கலாம், எனக்கு தெரியல. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹெல்த்தியா சாப்பிட்டு சந்தோஷமா சேஃபா பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.